நான் போய் பார்த்துட்டு சத்தம் போட்டேன், ஐயா என்னதை எடுத்துட்டு போய் பெங்களூர்ல இருக்கியா கொண்டு வைக்கிறேன் நீனு, இங்கேயே ஒரு அருங்காட்சியகம் கட்டி வைக்க முடியாதா அப்படின்னு. ஒரு அடிப்படை கேள்வி தானே. இவ்வளவு பெருமை பேசுறீல்ல ரெண்டு பேரும் என்னதுன்னு. யாராவது நீங்க வரலாற்றுல ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல ஒரு இனக்குழு கூடி வாழ்மா தங்கச்சி? குறைஞ்சது 300 ஏக்கர் 400 ஏக்கர் 500 ஏக்கர்ல தான் கூடுவான். ஒரு கிராமம் எவ்வளவு பெருசுல இருக்கு தம்பி சொல்லுங்க? ஒரு கிராமத்துல எவ்வளவு பெருசுல வாழ்வான்? ஒரு கிராமத்துல குடியிருப்பு ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல இருக்கிற மனித வாழ்விடம் இருந்திருக்குமா? நீ ஏன் 2 ஏக்கரை தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட? எவ்வளவுதான் என் நாகரிகமா? அங்க இருக்கிற ஒரு 200 ஏக்கர் 300 ஏக்கர் பரப்பளவு தோண்டிப்பாரு, என் தொன்மம் தெரியும்ல. நீ சும்மா ஒப்புக்கு தோண்டிட்டா இது தெரிஞ்சு போச்சே, இது தமிழங்க, நீ இது வந்து அந்த பெருமையை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப நெருக்குனீங்கன்னா, ஆமா 5500 ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்புறம் இங்கிட்டு போனா தமிழ் அறிவியல் மொழி இல்லை. ஏன்டா டேய், என்னங்கடா உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன? இந்த பெருமை எனக்கு வந்துடக்கூடாது. தமிழன் மூத்த குடி, உலகின் தொன்மையான மொழி தமிழ், உலகின் மூத்த இனம் தமிழ் இனம்ங்கிற பெருமை தமிழனுக்கு வந்துடக்கூடாது. அது தவிர உங்களுக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு ரெண்டு பேரும் அதை எங்களுக்கு நீங்க நல்லா இருங்க வச்சுக்கிறீங்க. இப்பவாது தமிழர் கீழடி, தமிழர் தாய்மடி கேட்க நல்லா தான் இருக்கு. இல்லைன்னா விழுக அடி, அதுக்காக சொல்றீங்க. வேற ஏதாவது?
சார், இந்த வள்ளுவர் கோட்டம் வந்து 80 கோடி ரூபாயில இப்ப புதுப்பிக்கப்பட்டு மறுபடியும் ஓபன் பண்ணியிருக்காங்க. சிஎம்க்கு பாராட்டு விழா வந்து நடந்துட்டு இருக்கு. அது மக்களுக்கு எந்த வகையில பயனுள்ளதா இருக்கும்?
வள்ளுவருக்கு கோட்டம் இருக்குது, சிலை இருக்குது, குறள் படிக்க ஒரு கூட இருக்காங்கிறது தானே பிரச்சனை. குறள் படித்து அதன் வழி நடக்க இன்னைக்கு வாய்ப்பு இருக்கா? அது இருக்கா? வள்ளுவ பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியில் இல்லாத வாழ்வியல் நன்னெறி உலகத்துல எங்கேயும் இருக்கா? ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லையே தங்கச்சி. தமிழ் படிக்கவே வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கிட்டு அரசு பள்ளியில தான் இருந்தது, அதுவும் இல்லை, இப்ப அதுவும் ஆங்கில வழியா மாத்திட்டீங்க எல்லாத்தையும்.
சார்,
அது சரி, வரவேற்போம்.
நாளைக்கு இப்போ அந்த பாஜக நடத்துகிற முருகர் மாநாட்டில் யோகி ஆதித்யநாத் கலந்துக்கிறதா சொல்லியிருக்கிறாங்களே சார், அது எப்படி வரவேற்கிறீங்க?
இது நான் அவங்க வரவேற்பாங்க, அவங்களுக்கு விருந்தினர், நமக்கு அதுல உடன்பாடு இல்லை தம்பி. முதல்ல இந்துக்கும் முருகனுக்கு என்ன தம்பி சம்பந்தம் இருக்கு தம்பி? யாராவது சொல்லுங்க தம்பி. முருகன் இந்துவா தம்பி? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க யாராவது. முருகன் இந்துவா தங்கச்சி? முருகன் இந்துவா? சிவன் இந்துவா தம்பி? தம்பி தம்பி ஒன்னுன்றது நீ தான் கேள்வி கேட்ட. சிவன் முருகன் இந்துவா?
இந்து தானே, இந்து கடவுள் தானே,
எப்ப இந்து சொல்லு?
தமிழ் கடவுள் முருகர்.
நீ ஒண்ணு ஒரு முடிவுக்கு வா. தமிழ் தம்பி கூட்டு பொரியல் அவியல் சோறு சாம்பார் எல்லாம் சேர்த்து சாப்பாடுன்ற மாதிரி வெள்ளைக்காரன் இந்துன்னு ஆகிட்டான். ஏன் முருகனுக்கும் சிவனுக்கும் தெரியுமா அவன் இந்துன்னு? சைவ கடவுள் அவன். அதுல நாங்க வீர சைவர்கள். உங்களுக்கு.